இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு ராசினருமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தான் தனித்துவமான குணத்தோடு இருப்பாங்க. அந்த வகையில் மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட குணங்கள் படைத்தவங்க, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரர்கள் சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னா, எந்த செயலுக்குமே அது கடினம் அப்படின்னு சொல்ல அவங்ககிட்ட கிடையாதுங்க. செயல்களில் செய்கிறதுல எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையானவங்களாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய மீனராசி அன்பர்கள். தனக்கு தனக்கு என்று அனைத்தையுமே எடுத்து வைக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்கள பார்த்தீங்களா காதல்னு எடுத்துட்டு அப்படின்னா மீன ராசிக்காரர்களிடம் அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும். எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையானது அதிகமாகவே இருக்குங்க. இயற்கையை எப்போதும் இவங்க அதிகமாக நேசிக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவ்வளவு நல்ல குணங்கள் கொண்ட இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனராசி அன்பர்களுக்கு கிரகநிலையை பார்த்தா அப்படின்னா தனவாக்கு ஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் கேதுவானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்களை பார்த்தோம் அப்படின்னா வைகாசி இருபத்தி அஞ்சு ஜூன் எட்டு அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கேந்திரங்கள் ஸ்தானங்கள் மிகவும் பலமாக இருக்கிறதுனால காரியங்கள் வேகம் பிடிக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியத்தை செஞ்சு முடிப்பதில் வேகம் உண்டாகக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மனதில் துணிச்சலும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு அனைத்துமே நீங்கி வேகம் பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களின் செயல்திறன் அதிகரிக்குங்க. மேல் அதிகாரிகளோட பாராட்டும் பதவியும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் உண்டாகுங்க. சகோதரர் வழியில் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைங்க மூலம் பெருமை ஏற்படுங்க. உறவினர்கள் வருகையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அவங்களால பல நன்மையும் உண்டாகுங்க. திருமணம் தொடர்பான பேச்சுகள் சாதகமாக உங்களுக்கு முடியும்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தல் அனைத்துமே நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எடுத்த காரியம் நல்லபடியாகவே நடந்து முடியுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே மனதில் எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணம் இருக்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்குது. மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாக உங்களுக்கு அமையுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் சீரான போக்கானது காணப்படும். ஒருமுகப்படுத்தி நீங்கள் படிப்பது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கூடுதல் மதிப்பெண் பெற இதை எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு எப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பூரட்டாதி நாலாம் பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முன்கோபத்தை குறைப்பது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உங்களோட வேலையை கண்டு மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனை தீரக்கூடிய காலமாகவும் இருக்குங்க. செல்வ நிலையானது உயரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட காலமாகவே இருந்து வந்த இறுக்கமான நிலையானது மாறப்போகுது. மேலிடத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை உண்டாகிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி செவ்வாயின் சஞ்சாரத்தினால நல்ல பலன்களே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த பணமானது உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் இந்த டைமில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்க போகுது. சூரியனின் சஞ்சாரம் மூலம் திடீர் உடல்நல கோளாறானது ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னாவே நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. தினமுமே அம்மனை வழங்கினால் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பார்வையால பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய போகுதுங்க. சூரியன் மூணு நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. போன் மூலமாக பரிவர்த்தனை செய்யும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. புதிய முதலீடுகள் செய்வீங்க. வியாபாரத்தை விருத்தி செய்ய வியூகம் அமைத்து பாடுபடக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தொழிலுக்கு இருந்து வந்த தடங்களை சாமர்த்தியமாக சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாயானது ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. அரசு தனியார் துறை ஊழியர்கள் உற்சாகத்தை இழக்காம வேலை பார்த்து மேல் அதிகாரிகளோட பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதனானது நான்காம் வீட்டில் இருக்கிறாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் மனக்குறையோடு இருந்த தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியானது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது.
குருவானது நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. தொழிலை மாற்ற யோசனை செய்கிறவங்க கவலைகள் அனைத்துமே விலகி இல்லத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாருங்க. வேண்டா வெறுப்பாக செய்கிற காரியங்களில் கூட வெற்றி பெற்று சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சனி பகவானானது ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாருங்க. பங்கு சந்தை வியாபாரம் அமோகமான லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் ஏற்பட்டு எதிரிகளுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அமோகமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகுவானது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பண பற்றாக்குறை இருந்தால் கூட புகழும் செல்வாக்கும் இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தான தர்மங்கள் செய்வது மற்றவங்க மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு செமையான காலமாக உங்களுக்கு அமைஞ்ச அமைய போகிறது. கேதுவானது ஆறாம் வீட்டில் இருக்கிறாருங்க. மாமனார் வகையில் பிரச்சனை உண்டாகிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஆத்திரமும் அவசரமும் அறிவுக்கு சத்ரு என்பதை மனதில் வைத்து பக்குவமாக நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை விளக் விளக்கெண்ணெய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜாதகத்தில் இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் பனிரெண்டாவதும் இறுதியான ராசியாகவும் வருவது தாங்க மீனம் என் ராசியாகும். இந்த மீனம் ராசியின் அதிபதியாக நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவான் இருக்கிறாருங்க. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீன ராசியினர் இருக்கிறாங்க. மற்ற எல்லா ராசிக்காரர்களை விடவும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடும் அது குறித்து ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க மீனம் ராசி அன்பர்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இவங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ, இவங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய என்னென்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வியாழக்கிழமை தோறுமே இவங்க குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டு வர வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோவில்களுக்கு சென்று குரு பகவானை வழிபட வேண்டும். உங்களோட தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதுமே உங்களுடனே வைத்து பராமரித்து குரு பகவானின் ப பூரண அருளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோவில் சம்பந்தமான காரியங்களில் உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களோட குரு தோஷத்தை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கைகளால் ஆலம் அரச மரங்களை வெட்டுவதை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்க வேணுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வேதம் அறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகள் தானம் செய்வது நல்லது. வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து கொள்ளலாங்க. கோவில் யானைகளுக்கு வியாழக்கிழமைகளில் வாழைப்பழங்கள் உண்ண கொடுப்பது உங்களுக்கு குருவின் அனுகிரகம் கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீனம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத எல்லா தகவல்களையும் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மீனராசி அன்பர்களாக இருந்தால் உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு யாராவது ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மீனராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கணும். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.